அப்போ இதில் பாரும்மா, விலங்குகளுக்கு ஏற்ற நிழலை தெரிவு செய்து அதை இணைக்கட்டுமா? பாருங்க, நிழலை தெரிவு செய்து இணையுங்க பாப்போமா ஒன்றுக்கும். ஓகே. ம்
இது யானை.
ம்
இது முயல்.
ம்
இது பூனை.
ம்
இது சிங்கம்.
ஓகே.
அடுத்தது மான்.
மான் இது மரையம்மா, மரையன்னு சொல்கிறது என்ன? மான மாதிரியே இப்படி பெரிய கொம்பு இருந்துச்சுன்னு சொன்னால் அதை மரையன்னு சொல்கிறோம். மரை,
மரை, மரை.
மரையன்னு சொல்கிறோம். ஓ, மரை. அடுத்து பாருங்க, இதில் இந்த இடைவெளியை நிரப்பட்டுமா? விடுபட்ட மாதங்களில் உள்ள இடைவெளியை நிரப்புக. தை, மாசி, பங்குனி, சித்திரையம்மா.
ஆனி,
அடுத்த இஞ்ச வரணும். சித்திரை. ம் ம் வைகாசி. ம்
வைகாசி, ஐப்பசி,
ம் வைகாசிக்கு அடுத்து என்னம்மா? ஆனி. இங்கே ஓடுற மாதிரி சொல்லணும். ஆனி. ம்
ஆனி, இதான ஆனி, ஆடி,
ஓ, அடுத்தது ம்
ஐப்பசி,
ஆவணி,
ஆவணி, சரி,
புரட்டாதி.
புரட்டாதி, ஐப்பசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி.
ம் ஐப்பசி. ம் ம் ஓகே.
ஓ
அடுத்து இதை பாருங்க, இந்த படத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகளை வந்து சொல்லட்டுமா? மரக்கறிகள் என்னென்ன மர? ஆ, வேறு?
கஜட், மங்களம், ப்ளீஸ், கத்திக்காய், வெங்காயம்,
ம் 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 என்னென்ன இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. ம்
பீட்ரூட்,
ம்
கீரை,
கீரை. ஆ
வெண்டைக்காய்,
ம்
மிளகாய்,
ம் இது
எங்க
இது இது
இதுதான் தேசிக்காய்,
ம் தோடம்பழம். தோடம்பழம் தான் அதில் எழுதியிருக்கு நம்ம தோடம்பழம். சரி, அடுத்து இது
பேந்த மாம்பழம்.
ஓகே, மாம்பழம். மற்றது?
வாழைப்பழம்.
ம்.
அத்த அன்னாசி.
அன்னாசி. ஓகே. பாருங்க, ஒருமை பன்மை சொற்களை குறிப்பிடுக. முதலாவது காகம் என்னென்று சொல்லுவோம் அங்கால பன்மைக்கு?
காகங்கள்.
ஓகே, காகம் காகங்கள். அடுத்து பாருங்க, வாசிங்க. ரெண்டாவது என்ன இருக்குன்னு வாசிங்க.
பூனை.
பூனை. அங்கால பன்மை என்னென்று வரும்?
பூனை. பூனைகள்.
ஓகே.
பூ.
ஓ, கிளி.
கிளி கிளிகள்.
கிளிகள். ஆ.
மரங்கள்.
மரம் மரங்கள்.
பூ பூக்கள்.
ம்.
பூ பூக்கள்.
ம்.
தொப்பி தொப்பி தொப்பிகள். இலை இலைகள்.
ம்.
காடு காடுகள்.
ம்.
பூ இத்தா புத்தக புத்தகங்கள்.
ம்.
வண்டு வண்டுகள்.
ஓகே. அடுத்து பாருங்க, இதில் பிராணிகளின் பெயர்களை எழுதுக. முதலாவது முயல் எழுதுங்க. முயல்.
முயல்.
ம்.
முயல்.
ஓகே. ரெண்டாவது என்ன?
குதிரை.
குதிரை.
கு
குதிரை என்று சொல்லக்கூடாமா? குதிரை. தீனா குதிரை. ம்.
கூத்தி கூத்தி கூ கூனா.
ம்.
குதிரை.
இப்போ எழுதிட்டு சொல்லுங்க, டீச்சர் எழுதி வர்றேன், பின் சரியோன்னு சொல்லணுமே.
சின்ன நாள்.
ம்.
கூ
ம்.
தி குத்தி
ம்.
தீனா.
ஓ, தீனா குதி.
குதிரை. டை.
சரி, குதிரை எழுதிட்டீங்களோ?
குச்சி டை. கூட்டி கூச்சி டை குச்சி டை.
ஓகே. கு தி சை குதிரை. இப்படி எழுதி நீங்கள். சரி, அடுத்த பெருமை இது என்ன இது?
குரங்கு.
ஓகே, அதை எழுதுங்க பிள்ளை. எழுதி போட்டு டீச்சர் எழுதி விடுவேன், பார்த்து சொல்லுவோம்.
கூ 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 ட ங் கு கூச்சங்கு.
ம். சரி, எழுதிட்டீங்களோ?
ஆ.
பாருங்க. கூ ச இங் கு. இப்படி எழுதினீங்கள்.
தப்.
சரி, அடுத்தது என்ன?
தவக்கை.
தவளை. தவளை என்று சொல்லணும் என்ன?
தவளை.
ம். ஆ, எழுதுங்க.
தா வ வானவ.
ம். ம். வான தவ.
தவ.
ம்.
லை லை தவளை.
முதலை.
தானவ.
ஓ, மூத லை.
சிங்கம்.
இங் க ஓம் சிங்கம் எழுதியாச்சு.
யானை யானை எழுதிட்டேன்.
ஓகே, ஜா நை. சரி, அப்போ இப்படியோ எல்லாம் எழுதி நீங்கள் டீச்சர் எழுதி விட்ட மாதிரி.
ஓ.
சரி, ஓகே, குட். அடுத்தது பாரும்மா, இதில் பின்வரும் பறவைகளின் பெயர்களை எழுதுக. இந்த கீழே இருக்கிற பயிற்சி பாருங்கோ, மேலே பேருந்து படிப்போம். சரி, இது பாருங்க, அந்த இதை பாருங்கோ, பறவைகளின் பெயர்களை குறிப்பிடட்டுமா. அப்போ பிள்ளை அடுத்த பக்கத்தில் பறவைகள் ரெண்டு பிள்ளை கொப்பியில் ஹெடிங் பண்ணிட்டு
உங்க எழுதி
பறவைகள் ரெண்டு அடுத்தது.
இருங்க எழுதுதாமை.
ம்.